இன்றைய ராசி பலன் 11/6/2025. இன்று 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 11ஆம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 28ஆம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வர பிரச்சனைகள் விலகும். இன்றைய ராசி பலன்கள். இன்று மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். எந்த ராசிக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேஷம், பலம் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சமூக பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். எதிலும் முன்கோபமின்றி செயல்படவும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில். ரிஷபம், இழுபறியான சில விஷயங்களை தீர்ப்பதற்கான சூழல் அமையும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மிதுனம், உறவுகள் மத்தியில் மதிப்பு உயரும். அரசு வழியில் அனுகூலம் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் அமையும். கடகம், விமர்சன பேச்சுக்களால் செயல்களில் சில மாற்றம் ஏற்படும். தன வரவுகள் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டின் தேவைகள் பூர்த்தியாகும். சிம்மம், உறவுகள் வெளியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த சிக்கலை சமாளிப்பீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சக ஊழியர்களால் திருப்தி ஏற்படும். கன்னி, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். ஒப்பந்தங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். பழைய சிக்கல்கள் விலகும். அலுவலக பணிகளில் துரிதம் ஏற்படும். துலாம், பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். கல்வியிலிருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். கால்நடைகளின் மூலம் ஆதாயம் ஏற்படும். மனை சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். விருச்சிகம், மூத்த உடன்பிறப்புகள் வழியில் அனுசரித்து செல்லவும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு, விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அரசு சார்ந்த விஷயங்களில் பொறுமை காக்கவும். வெளியூர் தொடர்பான கல்வி வாய்ப்புகள் அமையும். எதிர்பாராத வரவுகளால் பொருளாதாரம் மேம்படும்.
மகரம், புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் உண்டாகும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். கும்பம், சுபகாரியம் சார்ந்த முயற்சிகள் ஈடேறும். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மீனம், ஆராய்ச்சி தொடர்பான செயல்பாடுகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரத்தில் இடமாற்றம் சார்ந்த முயற்சிகளில் மேம்படும். மாறுபட்ட அணுகுமுறையால்